எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். விளக்கை தினந்தோறும் இந்த நேரத்தில் ஏற்றி இது மாதிரி குளிர வையுங்கள். குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்லும். வீட்டில் வறுமையே வராது, கடன் அடையும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்போவுமே வீடான வீட்டில் விளக்கு ஏற்றணும். விளக்கேற்றிய வீடு விளங்கும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும் அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்குது. இது எந்த நேரத்தில் விளக்கேற்றினா நம்ம வீட்டுக்கு நல்லது? இது நிறைய வீடியோஸில் நிறைய நேரத்தில் எல்லாமே சொல்லியாச்சு. காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் எழுந்து விளக்கேற்ற முடியலமா அப்படின்றவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்தவுடனே சேலை கட்டின அடுத்த நிமிஷமே நேராக பூஜை அறையில் தான் போய் நிற்பாங்க. காலையில் எழுந்து சமையல்லாம் செஞ்சு கொடுத்து, ஏன்னா வேலை அதிகமாக இருக்கும். பெண்கள்னு இருந்தாலே குழந்தைங்கள பார்க்கணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டணும், கணவருக்கு சாப்பாடு கட்டணும், அந்த மாதிரி வேலை இருக்கிற நேரத்தில் அந்த காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த தீபம் என்பது சிலரால் போட முடியாது. சரி, நான் குளிச்சு முடிச்சுட்டு போயிட்டு நான் தீபம் 9 மணிக்கு கூட ஏற்றுவோமா, சில நேரம் விளக்கேற்றி நிறைய எண்ணெய் ஊற்றி கூட அப்படியே வச்சுருவேன், அது மதியத்துக்கு கூட குளிரும், அதே அப்படியே நான் விட்டுருவேன் அப்படின்றவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்து இதுக்குன்னு நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன், ஏன்னா என் வீட்டில் வறட்சியான ஒரு நிலமை இருக்குது, வறுமையான ஒரு நிலமை வருது, பணத்துக்கு பஞ்சமாக இருக்குது, பணத்துக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுங்க. அந்த பிரம்மன் நம்மளை படைச்ச நேரம் அதுதான், காலையில் 4 to 6. நம்ம எப்பவுமே பிரம்மனுக்குன்னு கோவிலில் பார்த்தீங்கன்னா போய் விளக்கேற்றுறது கிடையாது. பிரம்மா வந்து ஈஸ்வரன் சன்னதியில் இருப்பார். ஆனால் வந்து இது வந்து அவருக்குன்னு தனிப்பட்ட கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கு போகிற வழியில் திருப்பட்டூருன்ற ஊரில் பிரம்மா கோவில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு முறை போனால் கூட சரிதான். நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதக்கூடியவர் இல்லைங்களா? நம்மளை எழுதினவரே அவர் தான், நம்மளை படைச்சவரே பிரம்மா தான். இப்போ அந்த நேரம் இந்த நம்ம அவருக்கு போய் நம்ம பூஜை அறை அந்த கோவிலுக்கு போனால் அந்த இடத்துல யாரும் விளக்கேற்றி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லைங்களா? நம்ம வந்து பிரம்மனை பார்த்து என்ன வேண்டுவோன்னா, ஏன் என் தலையெழுத்து ஏன் இப்படி இருக்குது பிரம்மா, எனக்கு கொஞ்சம் மாற்றி கொட அப்படி தான் கேட்போமே தவிர பிரம்மாவுக்கு விளக்கேற்றி வச்சு யாரும் பழக்கம் கிடையாது. இப்போ அவருக்காக அவரை அந்த நேரத்தில் நம்ம வேண்டி என்ன கேட்குறோமோ பிரபஞ்சத்துக்கிட்ட, பிரம்ம முகூர்த்தம்னு அதனால தான் அவருடைய பேரை வச்சு அந்த நேரம் நம்மளுக்கு வகுத்தாங்க. 4 to 6 இல்லை 3 to 5:30ன்னு வச்சுக்குவோம். அந்த டைமில் எழுந்து நீங்கள் பிரம்மனை நினச்ச ஏற்றுங்க. பிரம்மா பிரபஞ்சம் எல்லாமே ஒன்று தான். இந்த பிரம்மனை நினச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க.
அந்த நேரம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சாலும் சரி, இல்லை மகாலட்சுமியை நினச்சாலும் சரி, தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக ஏற்றுறது ரொம்ப நல்லது. சில நேரம் இந்த தீட்டு தொடைக்கும் தூம தொடைக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் நம்மளோட பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் அந்த நேரத்துலையும் நம்ம சுத்தபத்தமாக இந்த விளக்கை ஏற்றணும்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும். சரி, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்மாவை நினச்சி ஏற்றுறோம். ஏன்னா நம்மளுடைய தலையெழுத்தே மாற்றி எழுதிடுவார். அதனால தான் ஒரு சிலருக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறவங்களுக்கு திடீர் ஒரு மாற்றம், திடீர்னு ஒரு ஏகபோக வளர்ச்சி, செல்வ வளர்ச்சி, செல்வ நிலை, ராஜயோகம், விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாம் நடக்கும். சரி, இதை ஏற்றிடுறோம் விளக்கு. அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியலம்மா, நானே ராத்திரிக்கு 12 மணிக்கு தான் படுக்கிறேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில் 4 மணிக்கு என்னால் எழுந்திருக்க முடியலம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போது மாலை நேரத்தில் அதே 4 to 6 பிரதோஷ காலம், அந்த பிரதோஷ காலத்தில் தீபத்தை ஏற்றுருங்க. சூரியன் மறைவதற்கு முன் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும். தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போடுங்க. மாலை நேரத்துலையும் தண்ணி தெளித்து கோலம் போடலாம். சில பேர் விளக்கை ஏற்றி வச்சுட்டு போய் கூட தண்ணி தெளிப்பாங்க. அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு இருக்கும். அந்த ரகசியத்தை நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. தண்ணி தெளிச்சுட்டு பெருக்கிட்டு கோலம் போட்டு வந்து விளக்கேற்றலாம். இல்லை விளக்கேற்றி வச்சுட்டு போய் கூட பெருக்கலாம், தவறு கிடையாது. அதனால் வெளியில் பெருக்கிறதுக்கும் இதுக்கும் நம்ம வீட்டு உள்ள விளக்கேற்றுறதுக்கும் எந்த தவறும் கிடையாது. இந்த விளக்கை ஏற்றி வச்சிடுறோம். அது வந்து என்னென்னா, அந்த மாலை நேரம் பிரதோஷ காலத்தோடு இல்லாமல் கோதுளி லக்கணம்னு அதுக்கு பேர். பசுக்கள் எல்லாம் அந்த குழம்பு காலடி குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சத்தம் எழுப்ப அதுங்க போய் அடையிற நேரம். கிருஷ்ணர் மாடை மேய்த்து கொண்டு அந்த நேரத்தில் தான் வந்து அடைவாருன்றது ஒரு ஐதீகம். அந்த நேரத்தில் வந்து வீட்டுக்கு வந்தார் அப்படின்ற ஒரு ஐதீகம். அப்போ அந்த கிருஷ்ணரே நம்ம வீடு தேடி வந்ததுக்கான ஒரு ஐதீகமாக கருதப்படுது இந்த நேரம். இந்த கோதுளி லக்கணத்தில் நீங்கள் விளக்கை ஏற்றுங்க. விளக்கு ஏற்றும் போது சிகப்பு திரி போடலாமா, பச்சை திரி போடலாமா, பஞ்சு திரி போடலாமா, அதெல்லாம் உங்களோட விருப்பம். எந்த திரி வேணாலும் போட்டு ஏற்றுங்க. ஆனால் வெள்ளை பஞ்சு திரி என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட சிகப்பு திரி கிடைச்சா போடுங்க. பச்சை திரி நான் குபேரன் கோயிலுக்கு போனோமா எனக்கு கிடைச்சிச்சுமான்னா போடுங்க, தப்பு கிடையாது. சரி, இதை போட்டுடுறோம். விளக்கு வந்து பெருசு பண்ணும் பொழுது ஒரு சிலருக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பூவை எடுத்து பெருசு பண்ணுவாங்க, கையமுத்துவாங்க பூவை எடுத்து. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, பெரிய கற்கண்டு, அந்த பெரிய கற்கண்டை வச்சு விளக்க பெருசு பண்ணலாம். ஏன்னா இனிப்பு. இப்போது நம்ம சொல்லுவோம், நம்ம விளக்க பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அது விளக்க பெருசு பண்ண போகிறதுக்கான அர்த்தம் தான். குளிர வச்சுட்டு வரேன்னுவாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மலை ஏற்றிட்டு வரேன்னுவாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு நல்லகரமான ஒரு சொல் இல்லைங்களா, மேல் நோக்கி செல்லக்கூடிய ஒரு சொல்.
அப்போ விளக்கை நான் அணைச்சிட்டு வரேன்னு எக்காரணம் கொண்டு நம்ம வாயால் நம்ம சொல்லவே கூடாது. அதனால் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, விளக்கை நம்ம பெருசு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஐடியா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள், நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அந்த பருத்தி பஞ்சுன்னு பஞ்சு என்பதே நம்மளுக்கு கிடைக்கும். கடைங்களில் போயிட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா பஞ்சு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு இலவம் பஞ்சாக இருந்தாலும் கொஞ்சமாக கிடைக்கும் போது இலவம் பஞ்சே நம்மளுக்கு கிடைக்கும், அது வச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் திரி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பஞ்சு திரி வச்சுருக்கீங்க, நூல் திரி நான் சொல்லலை, பஞ்சு திரி. அந்த பஞ்சு திரியை லேசாக தண்ணியில் தொட்டுக்கணும். எந்த தண்ணி நம்ம சொம்பில் வைக்கிறோம் இல்லைங்களா, பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, அந்த தண்ணியில் அந்த பஞ்சை லைட்டாக ஈரம் நனைச்சிக்கிட்டு எப்பவுமே அக்னி தேவனை நம்ம பெருசு பண்ண போகிறோம், அக்னி தேவனை அதை குளிர வைக்க போகிறோம்னாலே தண்ணி கொஞ்சம் விடுவாங்க இல்லைங்களா, அதுதானே முக்கியம். அந்த தண்ணி அதில் விடும் பொழுது அந்த தண்ணி தொட்டு அந்த பஞ்சு திரியால் நீங்கள் அந்த விளக்க பெருசு பண்ணி பாருங்களேன், அவ்வளவு நல்லது. ஏன்னா எந்த விதம் எந்த மாதிரி ஐதீகம் என்பது இது வந்து எனக்கு ஒரு பெரிய வயசான ஒரு பாட்டி எனக்கு சொன்னாங்க. இதை நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான், அது அவங்க ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க இந்த குருக்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த கோவிலுங்கள் ஐயரு அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி இடத்த சேர்ந்தவங்க அவங்க. அதனால் அந்த மாமின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க சொன்ன வார்த்தை இதை நாங்கள் இந்த மாதிரி பஞ்சு திரியை ஈரப்படுத்திக்கிட்டு அதால் நாங்கள் பெருசு பண்ணுவோம். ஏன்னா பூவால் பெருசு பண்ணாலும் பூவு கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கற்கண்டை பெருசு பண்ணாலும் நிறைய பேர் கற்கண்டு வந்து பெருசு பண்ணி நான் வச்சேன்னா எறும்பு மொய்க்குதுமா பூஜை அறையிலன்றாங்க. எறும்பு மொய்க்க விடக்கூடாது. அதற்காக ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு அந்த கற்கண்டை மூடி வைக்கலாம். அதுவும் சரியான முறை தான். பெரிய கற்கண்டு இனிப்பு கற்கண்டால் பெருசு பண்ணலாம். அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பஞ்சு திரி சொல்கிறோம் இல்லைங்களா, பஞ்சு திரின்னு கூட விட்டுருவோம், பஞ்சு, அந்த பஞ்சை நினச்சி அதை தொட்டு நீங்கள் விளக்க பெருசு பண்ணி பாருங்களேன். என்னுடைய துன்பங்கள் எல்லாம் இந்த தண்ணி பட்ட அந்த இது போல் நம்மளுக்கு குறைஞ்சி போயிடணும் அப்படின்ற ஒரு மனசு, என்னோட துன்பங்கள், என்னோட கஷ்டங்கள், என்னோட வறுமைகள் இதோடு எனக்கு மறைஞ்சி போயிடணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த விளக்கை பெருசு பண்ணுங்கள். எப்பவுமே விளக்கை ஏற்றும் போது என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என்னுடைய வீடு நல்லா இருக்கணும், எனக்கு வறுமையிலேருந்து இது கிடைக்கணும், நோய் நொடி இல்லாமல் நான் வாழ்க்கை வாழணும் அப்படின்ற மாதிரி ஏற்றலாம். விளக்கை பெருசு பண்ணும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் குறையணும், கஷ்டங்கள் இதை மாதிரி குறைஞ்சி போகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம அந்த விளக்கை பெருசு பண்ணனா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் பெருசு பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. மலையேற்றி பாருங்கள், குளிருவீங்க. எந்த வார்த்தை வேணாலும் சொல்லலாம். விளக்கை அணைக்கட்டுமான்னு மட்டும் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தாதீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட வாழ்க வளத்துடன் சொல்லி நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.